வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது உங்களுக்கு அவசியங்க. இந்த TET ஆசிரியர்களுடைய பணி நியமனம், எஸ்ஜிடியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள், ஓகேங்களா, இந்த ஃபைனலான கட் ஆஃப் மார்க் என்னவா இருக்கும் அதை பற்றி தான் ஒரு முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ முதற்கட்டமாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா அந்த எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு இதுக்கு கட் ஆஃப் கிடைக்குமா கிடைக்காதா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபைனலான ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறாங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு நமக்கு வரப்போ ஜிடிக்கு வந்து நூறு மார்க்குக்கு மேலே இருந்தாலே கண்டிப்பாக கிடைக்கும், வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பிசி கேட்டகரிக்கு தொண்ணூறுக்கு மதிப்பெண்களுக்கு மேலே இருந்தாலே கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு வரப்போ அவங்களுக்கு வந்து எயிட்டி செவன் ப்ளஸ் இருந்தாலே போதும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரியான கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான் பெரிய லெவலுக்கு வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி இந்த கேட்டகரிக்கு வந்து லோயஸ்ட்டாக ஒரு எண்பத்தி ஐந்துலேருந்து எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் இருந்தால் கூட கிடைக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, ஸோ இந்த ஃபைனலாக பிடபிள்யூடி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ இவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான கட் ஆஃப் தான் வரும், ரொம்ப லீஸ்டான கட் ஆஃப், ஓகேங்களா. ஸோ இந்த எயிட்டிலிருந்து எயிட்டி ஃபைவ்க்குள்ளார இந்த பிடபிள்யூடியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்டானது செவன்ட்டி சிக்ஸ்லேருந்தே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை பொறுத்து தாங்க நமக்கு SGT எக்ஸில் ஒரு ஃபைனலான கட் ஆஃப் மதிப்பெண்களை வெளியிட போகிறாங்க. ஸோ இதற்குண்டான வேக்கன்சிஸும் தற்சமயம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். பணி நியமனங்களுடைய புதிய அறிவிப்பு எப்போ வெளியிட போகிறாங்கன்றத பார்க்கலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஜி அசிஸ்டண்ட்டோடைய வேக்கன்சிஸு, அந்த டிரான்ஸ்ஃபர், டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்ஃபருடைய டீட்டெயில்ஸ், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கே வேக்கன்சிஸ், என்னென்ன சப்ஜெக்ட். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூரில் government higher secondary school Idaiyakurichi Ariyalur vacancies ஒன்று. ஸோ என்ன கேட்டகரி, பயாலஜி கேட்டகரி, என்ன எங்கெங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு முழுமையான பட்டியலை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆசிரியர்களுடைய மாற்றத்தின் போது வேக்கன்சிஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு முழுமையான தகவலை நீங்கள் இதை வைத்து தெரிந்து கொள்ளலாங்க. ஸோ நண்பர்களை, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.